அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதி. தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஏ. பாடலின் பொருள்: கொன்றை பூமாலையும் செண்பக மாலையும் அணியும் சிதம்பரத்தில் வாழும் நடராஜன், அவர் உடலில் பாதியாய் நிற்கும் பார்வதி மகனே, ஏழ் உலகையும் பெற்ற சீர்பொருந்திய அபிராமி அன்னையின் அருளையும் அழகையும் எடுத்து கூறும் அந்தாதி தொடையில் அமைந்த இந்த நூல் எப்பொழுதும் என் சிந்தையுள்ளே உறைந்து இருக்க மேகம் போல கருநீல மேனியை உடைய பேரழகு கணபதியே அருள் புரிவாய். திருச்சிற்றம்பலம்.